அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்மோட ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம இலங்கையில ஒரு முக்கியமான, அதே நேரம் கொஞ்சம் விவாதத்துக்குரிய விஷயத்தை பத்தி பார்க்க போறோம்.
அம்மா, பெண் காதி, அதாவது பெண் நீதிபதிகள் நியமனம் பத்தி இஸ்லாமிய ஷரியா பார்வையில இது எப்படி பார்க்கப்படுது?
சரிதான். இதுக்காக நாம இலங்கையின் தென்கிழக்கு பல்கலைக்கழக இஸ்லாமிய கற்கைகள் பீடத்தோட சிரேஷ்ட விரிவுரையாளரும் பீடாதிபதியுமான சையத் முகம்மது முகமது மசாஹிர் அவங்களோட ஒரு ஆய்வு கட்டுரைய ஆதாரமா எடுத்திருக்கோம்.
இது ரொம்ப காலத்தோட பொருந்துற ஒரு ஆய்வு. ஏன்னா இப்ப முஸ்லீம் விவாகரத்து சட்ட சீர்திருத்தம் பத்தி நிறைய பேச்சு நடக்குது இல்லையா?
நிச்சயமா. அதுல இந்த பெண் காதி நியமனமும் ஒரு முக்கிய அம்சம். சரி, அப்போ இந்த ஆய்வு என்ன சொல்லுது? எங்க ஆரம்பிக்கலாம்?
ஆய்வுல முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது பெண் காதிகளை நியமிக்க கூடாதுன்னு குரான்லயோ இல்ல ஹதீஸ்லயோ நேரடியான தெளிவான தடைகள் எதுவும் இல்ல.
ஓ, அப்படியா? இதுவே பலருக்கும் புதுசா இருக்கலாம். ஏன்னா பொதுவா ஒரு தடை இருக்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுதே.
ஆமா, அதுக்கு சில குறிப்பிட்ட வசனங்களை, அதாவது சூரா அன்னிசாவோட 34th வசனம் அல்லது சூரா அல் பக்ரா 282 மாதிரி வசனங்களை சிலர் முன்வைக்கிறாங்க.
அந்த வசனங்கள் எந்த சொல்லுது?
அது ஆண்கள் நிர்வாக பொறுப்புல இருக்கணும், பெண்கள் ஆண்களுக்கு கட்டுப்படணும், அல்லது சாட்சியம் சொல்றதுல இரண்டு பெண்களுக்கு ஒரு ஆண் சமம் போன்ற கருத்துக்கள். இதை வச்சு பெண்கள் பொதுவான தலைமை பொறுப்புக்கு சரிவர மாட்டாங்கன்னு ஒரு வாதம் இருக்கு.
சரி.
ஆனா கட்டுரையார் என்ன சொல்றாருன்னா, இந்த வசனங்கள் குறிப்பிட்ட சூழலோட சம்பந்தப்பட்டது. உதாரணமா குடும்ப பொறுப்புகள், இல்லைன்னா அந்த காலத்து சமூக பொருளாதார நிலைமைகள்.
ஓ, அப்போ அத பொதுவா எல்லா தலைமைத்துவத்துக்கும் பொருத்தி பார்க்க முடியாதா?
ஆமா, அதை பொதுவாக்கி எல்லா தலைமைத்துவமும் பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருக்குன்னு வாதிடுறது சரியில்லைன்னு கட்டுரை சொல்லுது.
சரி, இது ஒரு நல்ல தெளிவு. அப்போ வரலாற்று ரீதியா இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியில இது பத்தின கருத்து எப்படி இருந்திருக்கு? இது புது விவாதம் இல்லையா?
இல்லவே இல்ல, இது பல நூற்றாண்டுகளாவே பேசப்பட்டு வருது. ஆரம்ப காலத்துல முக்கிய இமாம்கள், அதாவது ஷாஃபி, மாலிக், அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹமுல்லா, இவங்க பொதுவா பெண் காதி நியமனத்தை அனுமதிக்கல.
அப்போ பெரும்பான்மை கருத்து அதுவாதான் இருந்திருக்கு.
ஆனா அதே காலத்துல ஹனஃபி மதபோட இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹமுல்லா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹுதூத், கிசாஸ்னு சொல்ற குறிப்பிட்ட குற்றவியல் தண்டனைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் தவிர மத்த எல்லாத்துலயும் பெண்கள் காதியா இருக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்போ அங்கேயே ஒரு விதிவிலக்கு மாதிரி இருந்திருக்கு.
அது மட்டும் இல்ல, இமாம் தப்ரி, இப்னு ஹசம் ரஹிமஹமுல்லா மாதிரி சில அறிஞர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் எந்த வேறுபாடும் காட்டாம எல்லா விதமான வழக்குகளையும் பெண்கள் விசாரிக்கலாம், தீர்ப்பு சொல்லலாம், அவங்க காதியா இருக்கலாம்னு ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காங்க.
ஆச்சரியமா இருக்கு. பல நூற்றாண்டுக்கு முன்னாடியே இவ்ளோ முற்போக்கான கருத்துக்கள் இருந்திருக்கு. சரி, இப்ப நவீன காலத்துல என்ன நிலைமை?
நவீன காலத்துல எகிப்தைச் சேர்ந்த ஷேக் தந்தாவி, முகம்மது அல் கஸ்ஸாலி, யூசப் அல் கரலாவி மாதிரி பெரிய அறிஞர்கள் பலரும் தகுதியான பெண்கள் காதியா நியமிக்கப்படலாம் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்ல, மலேசியா போன்ற நாடுகளோட பத்வா கவுன்சில்களும் இதை ஆதரிக்குது. முக்கியமா இது வெறும் தியரி இல்ல, நடைமுறையிலையும் எகிப்து, பாகிஸ்தான், மலேசியா, இந்தோனேஷியா மாதிரி பல முஸ்லிம் நாடுகள்ல இன்னைக்கு பெண் காதிகள் இருக்காங்க, வேலை செய்யறாங்க.
சரி, உலக அளவுல இப்படி இருக்கும் பொழுது நம்ம இலங்கையோட நிலைமை என்ன? ஆய்வு அத பத்தி என்ன சொல்லுது?
இலங்கையில இப்ப நடைமுறையில் உள்ள 1951 முஸ்லிம் விவாகரத்து சட்டம் காதி முஸ்லிம் ஆணாகத்தான் இருக்கணும்னு சொல்லுது.
ஆமா, அதுதான் இப்ப சட்டம்.
ஆனா கட்டுரையாளர் சொல்றாரு, இது குர்ஆன் ஹதீஸ்ல நேரடி தடை இல்லாத நிலையில இலங்கையில பெரும்பான்மையா பின்பற்றப்படுற ஷாஃபிஇ மத்ஹபோட ஒரு குறிப்பிட்ட விளக்கத்தை அடிப்படையா வச்சு வந்ததுதான், அன்றி நேரடி மார்க்க தடை இல்ல.
சரி, வேற என்ன நடைமுறை சிக்கல்கள் பற்றி ஆய்வு பேசுது?
இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப காதிகளை நியமிக்கிற முறையில் இருக்கிற குறைபாடுகள். அதாவது அவங்களோட தகுதியை நிர்ணயிக்கிறதுக்கு ஒரு பொதுவான தரப்படுத்தப்பட்ட பரீட்சை முறையோ பாடத்திட்டமோ சரியா இல்ல. இது ஒரு பெரிய குறைபாடுன்னு கட்டுரை சுட்டிக்காட்டுது.
அப்ப தகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு சொல்றீங்க?
ஆமா, நீதியை வழங்குறதுக்கு தகுதிதானே முக்கியம். அந்த இடத்துல குறைபாடுகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
சரி, அப்போ இந்த நிலைமையில இலங்கையில பெண் காதிகளை நியமிக்கிறது சம்பந்தமா இந்த ஆய்வு என்ன மாதிரியான பரிந்துரைகளை முன்வைக்குது? உடனடியா செய்யலாமா?
உடனடியா செய்யறதை விட சமூகத்தை கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு பழக்கப்படுத்த சில படிமுறை யோசனைகளை கட்டுரையாளர் சொல்றாரு.
ஓ, என்ன மாதிரி?
முதலாவதா, ஒவ்வொரு காதி நீதிமன்றத்திலையும் தகுதியான பெண் ஜூரர்கள் மாதிரி சிலரை நியமிக்கலாம். அவங்களோட ஆலோசனையோட நீதிபதி முடிவெடுக்கிற ஒரு முறையை கொண்டு வரலாம்.
இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும்.
ரெண்டாவதா, காதிகளோட தேசிய உயர் சபை, அதாவது போர்ட் ஆஃப் காதிஸ் இருக்கு இல்லையா, அதுல பெண்களையும் உறுப்பினர்களா நியமிக்கலாம்.
சரி.
மூணாவதா, பெண்களுக்கான அரபு கல்லூரிகள்ல இந்த நீதித்துறை சம்பந்தமான பாடங்களை அறிமுகப்படுத்தலாம்.
அப்போ அதுக்கு தேவையான அறிவையும் தயார்படுத்தலையும் செய்யறது.
ஆமா. நாலாவதா, தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துல இஸ்லாமிய சட்டம் படிச்ச பட்டதாரிகள் இருக்காங்க, அவங்களோட திறமைகளை இதுக்கு பயன்படுத்திக்கலாம். கடைசியா ரொம்ப முக்கியமா, காதி நியமனத்துக்கே ஒரு தரப்படுத்தப்பட்ட பாடத்திட்டம், பரீட்சை முறையை உருவாக்கணும், தகுதியை மையமா வச்சு.
அப்போ இந்த படிமுறைகள் மூலமா படிப்படியா போகலான்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த ஆய்வோட முக்கிய செய்தி என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா,
அதாவது பெண் காதிகளை நியமிக்கிறதுக்கு இஸ்லாத்தோட அடிப்படை ஆதாரங்கள்ல நேரடியான தடை இல்ல. முக்கியம் தகுதிதான், ஆணா பெண்ணா என்ற பால் வேறுபாடு இல்ல. இதுதான் மைய கருத்து.
சரி,
இன்னும் சொல்லப்போனா, தகுதியற்ற ஒரு ஆண் வழங்குற நீதியை விட தகுதியும் நீதியும் உள்ள ஒரு பெண் வழங்குற நீதி இஸ்லாமிய அடிப்படையில நிச்சயம் மேலானது, ஏற்புடையது என்பதுதான் இந்த ஆய்வோட ஒரு வலுவான வாதம்.
மிக சரியான கருத்து. அப்போ இந்த கலந்துரையாடலை கேக்குற நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நம்ம சமூக மரபுகளுக்கும் மார்க்கத்தோட அடிப்படை ஆதாரங்கள் காட்டுற வழிகாட்டலுக்கும் நடுவுல எப்படி ஒரு சமநிலைய காண்றது?
முக்கியமா நீதியை நிலைநாட்டுறதுல தகுதியான பெண்களோட பங்களிப்பை எப்படி நம்ம சமூகத்துல ஆக்கப்பூர்வமா இணைச்சுக்கலாம்னு யோசிக்கணும்.
ஆமா, இது ஒரு ஆழமான சிந்தனைக்குரிய விஷயம். நீங்களும் சிந்திச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வோட சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.